புதுக்கோட்டையில் வீட்டிலிருந்து காணாமல் போன நர்சிங் மாணவி கிணற்றில் சடலமாக மீட்கப்பட்ட விவகாரத்தில் காதலன் பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்ததாக கூறி மாணவியின் உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் கருக்காக்குறிச்சி வடக்கு கிராமத்தைச் சேர்ந்த இருபது வயது நர்சிங் மாணவி கடந்த மூன்று நாட்களுக்கு முன் காணாமல் போனதாக அவரது தந்தை போலீசில் புகார் அளித்துள்ளார். நேற்று முன்தினம் வீட்டின் அருகே உள்ள கிணற்றிலிருந்து மாணவி சடலமாக மீட்கப்பட்ட நிலையில் அவர் தற்கொலை செய்து கொண்டாரா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். இந்த சூழலில் மாணவியின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக கூறி தஞ்சை சாலையில் மறியலில் ஈடுபட்ட உறவினர்கள் மாணவியை அவரது காதலன் மணிகண்டன் பாலியல் வன்கொடுமை செய்து கொன்றதாக குற்றஞ்சாட்டினர். மேலும் அவரை கைது செய்யும் வரை மாணவியின் உடலை பெறமாட்டோம் என உறவினர்கள் தெரிவித்துள்ளனர்.
கொலை செய்த குற்றவாளியை கைது செய், கைது செய்.
ஒரு பெண்ணை காப்பாத்துறதுக்கு பெண் நிர்வாகத்துக்கு கிடையாதா? ஏன் ஒரு எஸ்பி வர மாட்டாரா? எஸ்பி வரணுமா கூடாதா? எஸ்பி வரணுமா இல்லையா? ஏன் வந்து கேள்வி கூட கேட்க மாட்டாங்களா? அந்த அளவுக்கு நாதியத்தை கலக்கிறோம் இந்த சமூகம். அவர் எங்கேயோ இருக்கிற சாவுக்கு, காஷ்மீர்ல இருக்கிற சாவுக்கு குரல் கொடுக்குறீங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.